ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த அவங்க இறந்ததுக்கு அப்புறம் 12 மாசங்களாகும் அவங்க யமலோகம் போறதுக்கோ இல்லை சொர்க்கலோகம் போறதுக்கோ அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த 12 மாதங்களும் அந்த ஆன்மா எங்க தங்கும், அதுக்கு உணவு என்ன, 12 மாசம் அது எப்படி கழிக்கும்?
அவங்களுக்கு மூணாம் தேதி காரியம், மூணாம் நாள் காரியம் பண்ணுவாங்க, ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் நாள் காரியம் பண்ணுவாங்க, 48 நாள் காரியம் பண்ணுவாங்க. மணியை தாண்டிட்டாலே 2:30 மணி தாண்டிட்டாலே அது பிரம்ம முகூர்த்தத்துக்கு. அது அப்போ வந்து தேவர்களும் தேவகணங்களும் தான் சந்திக்க முடியும். அப்படி சிந்தனையோடு அவங்க ஒரு மனிதர் இறக்குறா அப்படின்னா அவங்களோட ஆன்மா திரும்பி மேலோகம் போகிற மாதிரி போய் உடனே திரும்பி வந்துடும். அப்படி திரும்பி ஹரஹர மகாதேவ். அம்மா இப்போ வரப்போகிற இந்த 26ஆம் தேதி மகாசிவராத்திரி வருது இல்லையா, அது பாருங்கள் ஆச்சரியத்தை. புதன் வியாழன் வெள்ளி இது வந்து 2 கண்ணு உள்ள நாள்னு சொன்னேன். அது தானாக தன்னை போலயே 2 கண்ணு உள்ள நாளில் வருது. அந்த நாளில் இந்த அம்மா உங்களை எல்லாரையுமே அங்கே அழைக்கிற. இப்போ பாருங்கள், லைவில் கூட பாருங்கள், எத்தனை பேர் பிரச்சனை பிரச்சனை கணவன் இழந்தவங்க அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஆத்மாக்கள் சாந்தி அடைஞ்சும் இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு டைரெக்டாக உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியும், அது மாத்திரம் இல்லை, இதில் வந்து யாகத்தில் வச்சு பூஜை பண்ணக்கூடிய உத்திராட்சையும் உங்களுக்கு பணம் வற்றாத செல்வம் கிடைக்கிற மாதிரி பணமும் தீர்த்தமும் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நான் பண்ணுறதுல உங்களுக்காகவே மகாலட்சுமி ஹோமம், உத்திர ஹோமம், தர்த்தினியம் விலகக்கூடிய சண்டி ஹோமம், இப்படி பல ஹோமங்கள் பண்ணுறோம். ஆத்ம சாந்தி பூஜையும் திலக ஹோமம் அதுவும் சேர்ந்து பண்ணுறோம். அதில் உங்கள் ஆத்மாக்களுக்குரியவங்களும் முன்னோர்களுக்கும் உங்கள் குடும்பம் சிறப்பாக இருக்கிறதுக்காகவும் இந்த அம்மா வந்து ஜீவசமாதி கழுத்து வரையும் இது பண்ணிவிட்டு பிரார்த்தனை வச்சுருக்கேன். நைட்டு வந்து அபிஷேகம் இது இருக்குது. இதில் கலந்துக்கிட்ட வர்ற எல்லா மக்களுக்கும் அடுத்த வருஷத்துக்குள்ளே மிக சிறந்த அற்புதம் நடக்கும். இது நான் வாக்குறுதி தரேன். ராமேஸ்வரம் வில்வண்டி தீர்த்தத்தில் நீங்கள் கண்டிப்பாக வந்துடுங்க. அதாவது ராமேஸ்வரம் வரும்போது தர்கா ஸ்டாப்புன்னு சொல்லணும், தங்கச்சி மடம், வில்வண்டி தீர்த்தம், அவ்வளோதான். அங்கே வந்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே தெரியும். அங்கே எல்லாருமே வந்துடுங்க. அதாவது புதன்கிழமை 26ஆம் தேதி இந்த மாதம் ரொம்ப ரொம்ப மகாசிவராத்திரி அற்புதமாக நடக்குது. நீங்கள் எல்லோரும் வருவீங்கன்னு அம்மா காத்துட்ருக்கேன். உங்களுடைய கஷ்டங்களும் உங்களுடைய குறையும் போக்குறது தான் என்னுடைய லட்சியமே. ஹரஹர மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆன்மாக்களுடன் பேசக்கூடிய Athma Siddhar Lakshmi அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்தர் ராஜகுரு.
அம்மா, இன்னைக்கான டாபிக் வந்து ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த அவங்க இறந்ததுக்கு அப்புறம் 12 மாசங்களாகும் அவங்க யமலோகம் போறதுக்கோ இல்லை சொர்க்கலோகம் போறதுக்கோ அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த 12 மாதங்களும் அந்த ஆன்மா எங்க தங்கும், அதுக்கு உணவு என்ன, 12 மாசம் அது எப்படி கழிக்கும்?
ரொம்ப ரொம்ப நல்லா கேள்வி கேட்டிருக்கீங்கம்மா. இந்த 12 மாதமும் சொர்க்கலோகம் போகும் நரகம் போகும் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவத்தில் அது வந்து அவ்வளோ சாத்தியம் இல்லை. ஆனால் பிரபஞ்சத்தோடு கலக்கும், அது உண்மை. நான் ஏற்கனவே வண்டி விபத்தில் இறந்து பழச்செஞ்சேன்னா அப்போ நான் அருவக்கோட்டையில் போட்டிருந்தேன்னு நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். என்னுடைய ஆத்மா வந்து ஒளி வடிவத்தில் போச்சு, என்னுடைய உடல் எதுவுமே கிடையாது. அந்த ஒளி வடிவத்தில் போகும்போது என்ன கொண்டு வந்த அப்படிங்கிற மாதிரி ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் ஒரு அசுரதி. இந்த அசுரதி தான் ஒவ்வொரு ஆன்மாக்களும் தொடர்பு கொள்ளும். இந்த கிரீடம் வச்சுட்டு கத்தி வச்சுட்டு அது வச்சுட்டு ராஜா மந்திரி அந்த ராமர் லட்சுமணன் சீதா இந்த மாதிரிலாம் அங்கே கிடையாது. பிரபஞ்சம் ஒன்லியே காற்று நெருப்பு ஆகாய நீர் தரணின்னு சொல்லக்கூடிய பஞ்சபூதங்களுக்குரிய இந்த பிரபஞ்ச தொடர்புக்குள்ளே தான் இந்த ஆத்மாக்கள் கட்டுப்பட்டு இருக்கும். அப்போ ஒரு ஆத்மா பிரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஆத்மா வந்து இந்த காதுகள்லாம் கேட்கும். இந்த இப்போ வடநாடுலாம் காசிலாம் போனீங்கன்னா ராம் நாம் சத்தியே ராம் நாம் சத்தியே ராம் நாம் சத்தியேன்னு சொல்லுவாங்க. அதாவது ராமருடைய இதில் போயிட்டு உன்னுடைய சொற்களத்தில் போய் சேரப்போகுது அப்படின்னு. அதே மாதிரி இறக்கும் தருவாயில் இருக்கிறவங்க காதில் என்ன பண்ணால் அச்சுதாய நமக ஆனந்தாய நம கோவிந்தாய நமகன்னு சொல்லணும். என்னென்னா ஆத்ம தத்துவாய நம சிவதத்துவாய நம சர்வ தத்துவாய நமக அப்படிங்கிறத சொல்லணும். இந்த மந்திரத்தை வந்து காதில் வந்து சொல்லிகிட்டே இருக்கணும். அப்படி சொல்லும்போது அவங்களுடைய ஆத்மா வந்து சிந்தனைகள், அதாவது சொத்து பத்து வீடு காதல் கல்யாணம் கச்சேரி இப்படி பல எண்ணங்கள் ஓடும் இல்லையா, அந்த எண்ணங்கத்திலேருந்து விடுபட்டு இந்த இது வந்து நின்றுரும். அதே மாதிரி கிறிஸ்டினாக இருந்தால் கிறிஸ்டினோடைய பைபிளை எடுத்துட்டு இப்படி வச்சுட்டு இப்படி நடுவில் ஒரு எடுத்து பிரித்து அதில் வந்து அதிகாரம் போட்டிருக்கோம், அத்தியாகம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். அந்த இடத்துல ரைட்டில் உள்ளதாக இருக்கணும். ரைட்டில் உள்ளதாக அவங்களுக்கு இறக்கும் தருவாயில் உள்ளவங்களுக்கு வந்து காதில் வந்து சொல்லிகிட்டே இருக்கணும். அப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போது சிந்தனைகள் எதுவும் இல்லாமல் போகும். அப்படி சிந்தனையோடு அவங்க ஒரு மனிதர் இறக்குறா அப்படின்னா அவங்களோட ஆன்மா திரும்பி மேலோகம் போகிற மாதிரி போய் உடனே திரும்பி வந்துடும். அப்படி திரும்பி வரும்போது இங்கே என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அது அழுக ஆரம்பிக்கும். அழுக ஆரம்பிக்கும் போது நம்ம பிண்டு தானம் பண்ணுறப்பல 16ஆம் காரியம் பண்ணுவாங்க. சில பேர் இப்போ ரொம்ப பிஸியில் இருக்காங்க எல்லா மக்களும். அதை அவங்களுக்கு மூணாம் தேதி காரியம், மூணாம் நாள் காரியம் பண்ணுவாங்க, ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் நாள் காரியம் பண்ணுவாங்க, 48 நாள் காரியம் பண்ணுவாங்க. அதே மாதிரி 60ஆம் நாள் காரியம், 90 நாள் காரியம்லாம் இப்படி பண்ணுவாங்க. அப்போ வந்து அப்படி பண்ணும்போது இவங்களுக்கு உருவங்கள்லாம் பண்ணுவாங்க. அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸு, அவங்க போட்டிருந்த கண்ணாடி, அவங்க போட்டிருந்த இவங்க அப்படியே உருவமாக பண்ணும்போது இந்த ஆன்மா வந்து அதில் வந்து உட்கார்ந்துக்கு பார்க்கும். இப்போ முக்கியமாக அப்போல்லாம் வந்து 8ன்னு சொல்லிட்டு படையல் போடுவாங்க. அந்த படையலை கொண்டு போய் உட்காந்து நீர் செம்பு தண்ணி வச்சு அழுவாங்க. அழுதுட்டு அந்த எல்லாரும் கொஞ்சம் சாப்பிட கொடுப்பாங்க. இந்த படையில் போட்டு அந்த இருக்க அதுலேருந்து கொடுக்க மாட்டாங்க. தனியாக வச்சுருக்கிறவங்க கிட்ட படை எல்லாருக்குமே கொடுப்பாங்க. கொடுத்துட்டு இதை அப்படியே முச்சந்தியில் கொண்டு போய் கொட்டிட்டு வந்துடுவாங்க. இது ஆன்மாக்களுக்கு உள்ளது, அவங்களுக்கு உள்ளதை கொடுப்பாங்க. அதே மாதிரி நல்லா கவனிச்சு கேளுங்க, ஒரு மனிதர் இறந்து அவங்கள இடுகாட்டுக்கோ சுடுகாட்டுக்கோ தூக்கி கொண்டு போகும்போது அவங்க பணத்து மேலே ஆசைப்பட்டாலும் சரி, சாப்பிட்ற உணவு மேலே ஆசைப்பட்டாலும் அவ்வள், காசு, பொறி, கடலை, காசு, சில்லற காசு, பணம் இருக்கிறவங்க எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு இது தெரு வழியே வந்து தூவிட்டே போவாங்க. இப்படி தூவிட்டு போகும்போது அந்த இந்த ஆன்மா என்ன பண்ணும், திரும்பி இந்த தேடி வரும். தேடி வரும்போது இந்த இதெல்லாம் நெல் பொரியெல்லாம் அதை எடுத்து பொறுக்கி தின்னுக்கிட்டே தான் வீட்டுக்கு வரும். வீடு வந்து சேர்றதுக்குள்ளே அந்த கோழி கூவிரும். அதுக்கப்புறம் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை தாண்டி 2:30 மணியை தாண்டிட்டாலே, 2:30 மணி தாண்டிட்டாலே அது பிரம்ம முகூர்த்தத்துக்கு அது. அப்போ வந்து தேவர்களும் தேவகணங்களும் தான் சந்திக்க முடியும். ஆன்மாக்களுக்குரிய நேரம் 2 மணியோட முடிஞ்சு போச்சு. 12லேருந்து 2 மணியோட ஆன்மாக்களுக்கு முடிஞ்சு போச்சு. இந்த குடுகுடுப்புக்காரங்களும் அந்த 12லேருந்து 2 மணிக்குள்ளே தான் வருவாங்க. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து அந்த ஆன்மாக்களை வந்து வரும்போது நீங்கள் உங்களுடைய ஆத்மாக்களுக்கு வந்து இஷ்டப்பட்டது அதை தான் கொல்லியும் தண்ணி வைக்கிறது. அந்த எரிக்கிறதுனா கொல்லியும் தண்ணி வைப்பாங்க, இல்லையா பிதைக்கிறதானா தண்ணியும் ஏதாவது சாப்பாடு இதுகெல்லாம் வைக்கணும். அப்படி அவங்க நெருப்பு காலோட வீட்டுக்கு வந்துட்டால் அந்த குடும்பத்தையே படாத பாடுபடுத்தி ஒன்று இல்லைன்னு ஆக்கிடுவாங்க. ஆன்மாக்களுடைய சொர்க்கலோகமும் நரகமும் இதுக்குள்ளேயே தான் இருக்குது. அந்த சொர்க்கலோகத்துக்கு அடையணும் அப்படின்னா ஸ்டாராகவும் தெய்வத்தன்மையும் அடைவாங்க. அதுக்கு தான் அந்த தவத்தை மேற்கொள்ளணுங்கிறது. தன்னுடைய எல்லாருக்கும் மரணம் உண்டு. அந்த மரணத்தை நம் முன்கூட்டியே கணிக்கிறதும் முன்கூட்டியே நம்ம இறைவன்கிட்ட போய் சேர்றதோ ஒரு அற்புத சக்தி நமக்கு வேணும் அப்படிங்கிறதுனா இந்த மரணத்துக்கு முன்னாடி இந்த செயல்களை நம்ம செய்து கொண்டிருக்கணும். முக்கியமாக நிறையா பேர் படுக்கையில் வந்து தர்ப்பை பாயி விரிக்கணும். அது மாதிரி தர்ப்பை போட்டு நீங்கள் ஆசனம் உட்கார்ற இடத்த ரெடி பண்ணணும். தலையிலையும் சரி, நீங்கள் போட்டிருக்க நகையிலையும் சரி, தர்ப்பையை வந்து நீங்கள் கோர்த்து போட்டுக்கிறோங்க. அது வந்து ஆன்மாக்கள்கிட்ட இருந்து, தீய ஆன்மா கிட்ட இருந்து, துஷ்ட ஆன்மா கிட்ட இருந்து உங்களை காப்பாற்றுறதுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். கேளுங்க.
ரொம்ப சிறப்புமா. அம்மா, இப்ப நீங்க சொன்ன மாதிரி தர்பப்புல் போடுறது இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த 12 மாசங்கள் அவங்களுக்கு அந்த பிண்ட தர்ப்பணம் அப்படின்றது செஞ்சுக்கிட்டே தான் வரணுமா?
அதாவது இந்த 16ஆம் காரியம்னு சொன்னேன் இல்லையா, ஒவ்வொருத்தவங்க ஒருத்தர் மாதிரி பண்ணுவாங்க. அப்படி பண்ணதுக்கு அப்புறம் வருஷத்தில் ஒரு நாள் தான் இந்த பிண்டுதானம் தர்ப்பதானம் பண்ணுவாங்க.
அடிக்கடி பண்ணுறது கிடையாது, பண்ணுறது கிடையாது.
மாசம் மாசம் பண்றது இல்ல. இப்ப வருஷ தவசம் அப்படிங்கறது அவங்க இறந்த திதியில பண்ணணுமா? அப்படி இல்லைன்னா இறந்த திதிக்கு முன்னாடி அந்த வருஷம்?
இல்லை இல்லை, அவங்க உயிர் பிரிஞ்ச நாளை பண்ணணும், அதுதான் முறை. அவங்கள எடுத்துகிட்டு போய் வைக்கிறாங்கல்ல, அப்போ பண்ணக்கூடாது. அந்த உயிர் பிரிஞ்சது அந்த நாள்லேருந்து பண்ணணும், அந்த நாள் தான் கணக்கே.
இப்போ ஒரு சில பேர் வந்து அந்த நீங்க சொல்ற மாதிரி அந்த உயிர் பிரிஞ்ச நாள் வரத்துக்கு முன்னாடியே மாகாளிய பட்சம் வந்துருச்சுன்னா அதோட சேர்த்துடுறாங்க. அது வந்து சரியா இல்ல தவறா?
அதாவது உயிர் பிரிஞ்ச நாளில் வந்து பண்ணணும், இந்த மகால பட்சம் வரும்போதும் பண்ணணும், அது தப்பு இல்லை. ரெண்டு பண்ணுறதுனால பண்ணுறதில்ல. டெய்லி வந்து சொல்லுவேன்ல, ஊர்ஜம் பகாந்தி அமிர்தம் ஹிருதம் பயா கீழாலம் பரிசுதம் ஸ்வதஸ்தே தர்ப்பயாதம் அஸ்மத் பித்ரு பித்திருக்கடாய தீமை ஜெகத்தாரணி தீமை தன்ன பித்ரு பிரசோதயாத்தி. இது ஒவ்வொருத்தவங்களும் இந்த மந்திரத்தை வந்து பாராயணம் பண்ணணும். எப்படி காயத்ரி மந்திரம் முக்கியமோ அதே மாதிரி பித்ருலோவுக்காக இந்த மந்திரம் ரொம்ப ரொம்ப அவசியம். எல்லாரும் இதை வந்து மனப்பாடம் பண்ணணும். அப்போ தான் பித்ருலோகம் வந்து சந்தோஷப்பட்டு வீட்டுக்கு கிடைக்கக்கூடிய துன்பத்தில் இருந்து காப்பாற்றுறதுக்கு இந்த பித்ரு மந்திரம் ரொம்ப அவசியமாகும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்கம்மா. இறந்த அந்த பித்ருக்களுக்கு பித்ரு மந்திரத்தோட மட்டும் இல்லாம நம்ம என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு நீங்க சொன்னது ரொம்ப சிறப்பான தகவலா அமைஞ்சுது. நன்றி.
ஹர மகாதேவ் ஜெய்.